Hi friends, நம்ம Raviyin kitchen இன்றைக்கி என்ன செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக இதுக்கு வந்து உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போது எந்த கப்பால் மாவு எடுத்தனோ அதே கப் அளவுக்கு அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வந்து அடுப்பை ஆன் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். வெல்லத்தை வந்து கரைச்சி விட்ட உடனே நம்ம தூசி வெல்லமாக இருந்தால் வடிகட்டி திரும்ப அதே ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இது போல் கடாயில் சேர்த்துட்டு மறுபடியும் இது போல் நல்லா வெல்லத்தை கரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு பாகுப்பதெல்லாம் எதுவும் தேவைப்படாது. இப்போது நம்ம இதை ஆற வச்சுட்டு இப்போது இது கூட வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் இது போல் தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நெய் உருக்கிட்டு சேர்த்துக்குங்க. இப்போது வெள்ளை கரைசலை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இது போல் நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெள்ளை கரைசல் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்வீட் அதிகமாகிடுச்சுன்னா என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு ராகி மாவு இதில் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். சூப்பராக இது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போது இதை எடுத்து வச்சிடலாம். இது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது நம்ம ஒரு கைப்பிடி எடுத்து இது போல் நல்லா பிடி கொழுக்கட்டை கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையில் பிடிச்சு எடுத்துக்கலாம். இனிப்பு பிடி கொழுக்கட்டை ராகி மாவில் ஸ்கூல் விட்டு ப வர பசங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க, ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இது போல் நம்ம அழுத்தி பிடிச்ச நம்ம கை விரல் பதிகிற போல் இருக்கும். அவ்வளோதான். இனிப்பு பிடி கொழுக்கட்டை இப்படி தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இட்லி மூடி வச்சுட்டு நீங்கள் இது போல் நம்ம செஞ்சு வச்ச பிடி கொழுக்கட்டையை ஒன்று ஒன்றா இட்லி பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். ஏற்கனவே தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக வாசனையாக இருக்குது. நல்லா வெந்து வந்திருக்கு. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி இது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இது போல் செஞ்சு கொடுங்க. ராகி மாவில் இது போல் சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் வேற ஒரு புது டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.